அடுத்ததாக மத்திய அமைச்சரவை கூட்டம் வந்து இன்றைக்கு நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்திலே வந்து பெட்ரோல் டீசல் விலை உயர்த்தப்படலாம் அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி நம்முடைய செய்தியாளர் பாரதி தரும் தகவல்கள் இதோ. வணக்கம் பாரதி.
வணக்கம் கார்கி.
இன்றைக்கு நடைபெறக்கூடிய அந்த மத்திய அமைச்சரவை கூட்டம் பற்றி சொல்லுங்க.
இப்போ பெட்ரோல் விலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னாக்கா அதை நிர்ணயிக்கிறதுக்கான உரிமையை வந்து பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களுக்கு வந்து ஏற்கனவே விட்டுருச்சு. இதுக்கு சமீபத்தில் பார்த்தோம்னாக்கும் எஞ்சி இருக்கக்கூடிய டீசல், சமையல் எரிவாயு, மண்ணெண்ணெய் ஆகியவற்றின் விலையை மட்டும் நிர்ணயிக்கிறதுக்கான உரிமையை வந்து மத்திய அரசு தன்வசமே வச்சிருக்கு. ஆனால் சமீப காலமாக பார்த்தோம்னாக்கும் சர்வதேச அளவில் வந்து கச்சா எண்ணெயோட விலை வந்து தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பார்த்தோம்னா இப்போ ரூபாயோட மதிப்பு வந்து சமீப காலம் வீழ்ச்சி அடைஞ்சிட்டு வருது. இந்த இரண்டு காரணத்துக்காகவும் வந்து எண்ணெய் நிறுவனங்கள் வந்து பல்வேறு இழப்புகளை சந்திச்சு விட்டு வருது. இந்த இழப்புகளை வந்து பார்த்தோம்னாக்கு சரி கட்டுறதுக்காக வந்து பெட்ரோல் மற்றும் டீசல், சமையல் எரிவாயு, மண்ணெண்ணெய் ஆகியவற்றின் விலையை வந்து உயர்த்தணும்னு சொல்லிட்டு சமீப காலமாக வந்து மத்திய அரசுக்கு வலியுறுத்தி வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் மழைக்கால கூட்டத்தொடர் முடிந்த பின்னடே இதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் அப்படிங்கிற எதிர்பார்க்கிற சூழ்நிலை வந்து நிலக்கரி சம்பந்தப்பட்ட முறைகேடுகள் வந்து அம்பலமாயிட்டு இருந்த நேரத்தில் வந்து பல்வேறு இக்கட்டான சூழ்நிலையில வந்து பல்வேறு இக்கட்டுகளை சமாளிச்சுக்கிட்டு இருந்த காங்கிரஸ் அரசு வந்து இப்போதைக்கு வந்து இதை ஏற்றுனா வந்து பல்வேறு இன்னல்களை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக வந்து இதை தள்ளி போட்டுக்கிட்டே இருந்துச்சு. இதுக்கு நடுவில் வந்து பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையிலான மத்திய அரசியல் விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு வந்து எனக்கு ஆலோசனை நடத்த இருக்கு. இதுல வந்து டீசல், சமையல் எரிவாயு மற்றும் அப்புறம் மண்ணெண்ணெய் ஆகியவற்றின் விலை வந்து உயர்த்துவதற்கான ஒரு முடிவு வந்து எட்டப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. கார்கி,
அதாவது இந்த சூழ்நிலையில் தற்போது வந்து பெட்ரோல் டீசலுடைய விலை எவ்வளவு, இந்த கூட்டத்திற்கு பிறகு எவ்வளவு உயர்த்தப்படலாம்?
இப்போ பெட்ரோல் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா 72 ரூபாய் 19 பைசா வந்து சென்னையில் விற்கப்படுது. இது வந்து 5 ரூபாய் வரைக்கும் வந்து அதிகரிக்க பார்க்கப்படுகிறது. அதே போல வந்து டீசல் வந்து 44 ரூபாய்க்கு வந்து விற்கப்படுகிறது சென்னையில் வந்து. இது வந்து அதிகபட்சமாக வந்து 16 ரூபாய் வரைக்கும் கூட உயர்த்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பெட்ரோல் விலை வந்து அரசுக்கு வந்து சமீப காலமாக வந்து லிட்டருக்கு 6 ரூபாயும், அதே போல வந்து டீசலுக்கு 19 ரூபாய் 26 பைசாவும், அதே போல வந்து 14 கிலோ 2 கிராம் எடையுள்ள சமையல் சிலிண்டர் வந்து 347 ரூபாய் வந்து இழப்பு ஏற்பட்டு இருக்கு. இது ஈடு கட்டுறதுக்காக வந்து எவ்வளவு வரை உயர்த்தப்படும் சொல்றது நம்ம எளிதாக வந்து ஒரு தோராயமாக சொல்ல முடியாது. ஆனால் இருந்து கூட பார்த்தோம்னாக்கும் ரூபாயோட மதிப்பு வந்து தொடர்ந்து வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டு வரதுனால வந்து எனக்கு மாலை தான் இதற்கு இறுதியான முடிவு வந்து தெரியும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. கார்கி,
இல்லை, இதற்கு முன்பெல்லாம் வந்து வருடத்திற்கு ஒரு முறை பெட்ரோல் உயர்வுகள் இருந்திருக்கிறது. ஆனால் இப்போ சமீப காலமாக மாதத்திற்கு ஒரு முறை வந்து பெட்ரோல் டீசல் விலை வந்து உயர்ந்துட்டு வந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை மக்கள் மத்தியில் எப்படி பார்க்கப்படுகிறது?
இப்போ இதில் ஒரு நல்ல இன்னொரு விஷயம் கூட நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தோம்னாக்கும் தொடர்ந்து வந்து கச்சா எண்ணெயோட விலை வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரூபாயோட விலை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. இந்த காரணத்துக்காக தான் வந்து பெட்ரோல் விலையை வந்து அவங்க தொடர்ந்து வந்து இருக்காங்க. ஆனால் இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பார்த்தோம்னாக்கும் சென்னை உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நகரங்களை வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின் அப்புறம் பேருந்துகளை பயன்படுத்தக்கூடிய பயணிகளுடைய எண்ணிக்கை வந்து தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. சமீப காலமாக இப்போ கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு எடுக்கப்பட்ட கணக்கின்படி பார்த்தோம்னாக்கும் நமது சென்னை, எலக்ட்ரிக் ட்ரெயினில் கிடைக்கப்பட்ட வருவாய் மட்டும் பார்த்தோம்னாக்கும் கிட்டத்தட்ட 200% வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரம் தெரிவிச்சிருக்கு. அதே போல பார்த்தோம்னாக்கும் டெல்லியில் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் அதிலிருந்தும் கூட பார்த்தோம்னாக்கும் அவருடைய வருவாய் வந்து கணிசமான அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு சொல்லப்படுது. இதனால் வந்து ஓரளவுக்கு வந்து இப்ப சுற்றுச்சூழல் வந்து பாதிப்பு வந்து ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட பொதுமக்கள் வந்து சகஜமாக பேருந்துகளையும் ரயிலையும் வந்து பயன்படுத்துறதுக்கு அதிகரிச்சிட்டு இருக்கு. இது ஒரு நல்ல ஒரு விஷயம் கார்கே.
சரி பாரதி, வேறு ஏனும் முக்கிய நிகழ்வுகள் பற்றி சொல்லுங்க. இன்றைக்கு ஏதேனும் வேறு நிகழ்வுகள்?
இருக்கு, கண்டிப்பா இருக்கு. இப்ப அமெரிக்க தூதரகத்தின் மேல வந்து லிபியா வந்து சமூக விரோதிகளுக்கு வந்து பார்த்தோம்னாக்கும் தாக்குதல் நடத்தி இருக்காங்க. இதனால வந்து பார்த்தோம்னாக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிறுவனங்கள், தூதரகங்கள், அமெரிக்க துணை தூதரகங்கள் ஆகியவற்றை வந்து பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் கார்கே. அதே போல வந்து பார்த்தோம்னாக்கும் இன்னைக்கு வந்து கடலுக்குள்ள இறங்கி கழுத்தளவு நீர்ல இறங்கி கூடங்குளத்துல வந்து போராட்டம் நடத்துறதுக்கு வந்து போராட்ட குழு கூட அறிவிச்சிருக்காங்க.
நன்றி
அதே போல பார்த்தோம்னாக்கும் கன்னியாகுமரி அப்புறம் கடற்கரையோர மாவட்டங்கள் வந்து பல்வேறு இடங்களில் வந்து மீனவர்கள் வந்து வேலை நிறுத்தம் மற்றும் உண்ணாவிரத போராட்டங்களை வந்து கூடங்குளம் அணு உலைக்கு எதிரான போராட்டங்களில் ஈடுபட்டிருக்காங்க கார்கே.
நன்றி உங்கள் தகவல்களுக்கு நன்றி பாரதி.